Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கான Important Questions பார்க்கலாம். இது தமிழ் மீடியம்க்கு. அதே மாதிரி நமக்கு வந்து சிலபஸ் பார்த்தீங்கன்னா, போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, இயற்பியலில் அலகு ஐந்து, அலகு ஆறு, அடுத்து வேதியியலில் பார்த்தீங்கன்னா அலகு பத்து, பதினொன்று, அடுத்து தாவரவியலில் பார்த்தீங்கன்னா சாரி இந்த உயிரியலில் வந்து அலகு பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இது நாலுமே வந்து அக்டோபர் நவம்பர் மந்த் போர்ஷன். சரிங்களா? பக்கம் அறுபது சிக்ஸ்டியில் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இயற்பியலில் அலகு ஐந்து ஒளியியல் இருக்கு இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த இயற்பியல் எடுத்துக்கிட்டால் இந்த கணக்கு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீங்கள் தரோவாக பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அது வந்து இரண்டு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. அதனால் அதை ஃபுல்லாகவே தரோவாக பார்த்துக்கோங்க. புக் இன்சைடில் இருக்கிறது, புக் பேக்கில் இருக்கிறது. குருவினாக்களில் பார்த்தீங்கன்னா நெட்டலை என்றால் என்ன, first one important three times கேட்டிருக்காங்க, செகண்ட் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம எப்படின்னா அதாவது second midterm, half yearly, public அது மாதிரி எல்லாத்துலேயுமே ரிப்பீட்டடாக எத்தனை தடவை கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஜஸ்ட் ஒரு ஆவரேஜ் கேல்குலேஷனில் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட்ன்ற மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம். ஃபோர்த் கொஷின் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. So first, second, third, fourth, fifth இது எல்லாமே இந்த அலகுல பொறுத்த வரைக்கும் எல்லாம் இம்பார்ட்டன்ட். சிறுவினாக்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, அண்ட் then ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஒன் டூ ஃபோர் ஃபைவ் இந்த கொஷின்ஸ் வரைக்கும் இம்பார்ட்டன்ட். அடுத்தது செவன்ட்டி ஒன் கணக்கீடில் பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து ஃபுல்லாகவே நீங்கள் தரோவாக பார்த்துக்கோங்க. அதில் கேட்டிருக்கிறது இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா first, second, third, sixth, seventh. நெடுவினாக்களில் first one four times கேட்டிருக்காங்க. அடுத்து எழுபத்தி இரண்டில் இந்த தேர்டும் ஃபோர்த்தும் பார்த்தீங்கன்னா very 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 important. So இதனால் இந்த இந்த யூனிட்டில் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. டூ மார்க்கில் கேட்குறாங்க, அடுத்து ஃபோர் மார்க்கில் கேட்குறாங்க, அடுத்து செவன் மார்க்லேயும் கேட்குறாங்க. அதனால் இந்த ரெண்டு டீட்டெயிலுமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட் நெடுவினா. அடுத்தது அலகு ஆறு அணுக்கரு இயற்பியல் இருக்கு இல்லையா, இதுலேயும் நமக்கு வந்து புக் இன்சைடு ஏதாவது சம்ஸ் இருக்குது, கணக்கு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தரோவாக நீங்கள் போட்டு பாருங்கள். கணக்கு ஆறு புள்ளி மூணு, ஆறு புள்ளி நாலு இருக்கு இல்லையா, இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு. பக்கம் எண்பத்தி ஏழு ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துட்டு பக்கம் எண்பத்தி எட்டில் சுருக்கமான விடையில் first, second, third, fourth, fifth, sixth, seventh இது அதாவது இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, இந்த அலகு பொறுத்த வரைக்கும் எல்லா கொஷின்ஸும் படிக்கணும். ஏன்னா இதில் வந்து நமக்கு எதுக்கு, ஏன்னா ஹாஃப்லியும் சேர்த்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இதில் வந்து கேட்பாங்க. அடுத்து எட்டு, ஒன்பது, பத்து இதில் வந்து வேரியேஷன் தான் வந்திருக்கு. இது இந்த கொஷின் வந்து ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க, இந்த கொஷின் ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க, இந்த கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அப்படின்றதுனால இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் டூ மார்க்கில் பத்துமே படிச்சுக்கோங்க. அடுத்து சிறுவினாக்களில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஒன் ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து third one very very important, இது வரையறு ரான்ஜன் இருக்கு இல்லையா, வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்து ஃபோர்த் ஒன் வந்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து எயித்தும் அதே மாதிரி வெரி வெரி இம்பார்ட்டண்ட். விண்மீன் ஆற்றல் என்றால் என்ன இருக்கு இல்லையா, அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நைன்த் ஒன் விரிவான விடையில பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இது இயற்பியல். அடுத்து வேதியியல் வந்து பக்கம் நூற்றி முப்பத்தி ஐந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்குது. அலகு பத்து வேதி வினைகளின் வகைகள் இருக்கு இல்லையா. ஸோ இந்த லெசன் இந்த யூனிட்டில் நம்ம ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் நூற்றி ஐம்பதில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சுருக்கமான விடையலி ஒன் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது பாருங்கள். செகண்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணுமே இம்பார்ட்டன்ட். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த்தும் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. விரிவாக விடையில வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை கேட்டிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபோர்த்தும் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்தும் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. So second fourth fifth very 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 important. Second first one வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அலகு பதினொன்று கார்பனும் அதன் சேர்மங்களும். இதில் நமக்கு வந்து கணக்கு இருந்தால் கணக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. அதாவது வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கு வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. புவி இது சாரி இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கு வந்து டூ மார்க்கில் கேட்பாங்க. அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. பக்கம் நூற்றி அறுபத்தி ஏழு சிறு வினாக்களில் ஃபஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஃபோர்த்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து ரிப்பீட்டடாக ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. விரிவான விடையிலை பொறுத்த வரைக்கும் first one second one third important, fourth fifth இதில் ஐந்துமே கேட்டிருக்காங்க. செவன் மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறது. அடுத்து உயர் சிந்தனை வினாக்கள் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க, பப்ளிக்லேயும் கேட்டிருக்காங்க. அதனால் இது ரெண்டுமே வந்து இந்த லெசன் கண்டிப்பாக இந்த யூனிட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் யூனிட். கண்டிப்பாக நீங்கள் இந்த கொஷின்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு யூனிட் பத்தொன்பது உயிரின் தோற்றமும் பரிணாமமும் two seventy three page number two seventy three சரிங்களா? நமக்கு வந்து புக் பேக் பார்த்தீங்கன்னா வந்து டூ எயிட்டி த்ரீல இருக்குது பாருங்கள். ஓரிரு சொற்களில் விடையில் செகண்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து சுருக்கமாக விடையில வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நியர்லி செவன் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து second question, third question important, fourth question important. Next விரிவான விடையில பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் ஓகேங்களா. அதில் first one very very important. First one கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு அலகு இருபது இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல் இருக்கு இல்லையா. ஸோ இந்த லெசனில் அதாவது வரைபடம் இருந்ததுன்னா அதோட பார்ட்ஸோடு சேர்த்து நீங்கள் பார்த்து தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு டூ நைன்டி செவனில் ஒரே வாக்கியத்தில் விடையில் ஃபஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், தேர்ட் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மரபு பொறியியல் வரையறை இருக்கு இல்லையா, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து சுருக்கமான விடையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் Third, fourth, fifth, seven, one three four five seven இந்த அஞ்சு கொஷினும் இம்பார்ட்டன்ட் கொஷின். சுருக்கமான விடையில பொறுத்த வரைக்கும் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, செவன்த்து பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது விரிவான விடையிலை பொறுத்த வரைக்கும் first one important, fourth one important, fifth one important. One four five இந்த மூணு கொஷின் இம்பார்ட்டன்ட். அதில் வந்து ச ஃபோர்த் வந்து ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து அலகு இருபத்தி ஒன்று உடல் நலம் மற்றும் நோய்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த லெசனில் நமக்கு வந்து ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. ஒன் மார்க்ஸ் முடிச்சுட்டு அடுத்து டூ மார்க் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? பக்கம் முந்நூற்றி பதிமூன்றில் ஒரு வாக்கியத்தில் விடையில் ஃபஸ்ட் ஒன் மனோவியல் மருந்துகள் என்றால் என்ன இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்து second question important, third question three times கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன் மெட்டா மெட்டாஸ்டாசிஸ் என்றால் என்ன. அடுத்து குறுகிய விடையில ஃபஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, second one important, third one important, fifth question important. One two three and then five. இதில் ஃபிஃப்த் ஒன் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவான விடையில பொறுத்த வரைக்கும் first one very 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 important. சரிங்களா? அடுத்தது அலகு இருபத்தி ரெண்டு சுற்றுச்சூழல் மேலாண்மை. இதில் இந்த லெசனில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. Three twenty seven page number. ஒரு வாக்கியத்தில் விடையில் first one, third one, fourth one important, fifth sixth important. அதில் தேர்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது சுருக்கமான விடையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபோர்த் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்து விரிவான விடையிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக ஃபோர்த் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஃபோர்த்து டீட்டெயில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்டும் ஃபிஃப்த்தும் பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, அதாவது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இது வந்து நியர்லி ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதனால் எதுக்கு எந்த கொஷினுக்கு எந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது மாதிரி பார்த்துக்கோங்க, ப்ரிப்ரேஷன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அறிவியல் அதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. நான் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சிட்டேன் மேம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கு, அடுத்து வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கு, இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இது டூ மார்க்கில் ஒரு கேட்பாங்க, அடுத்து ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரையறு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கொஷினை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது விதி, விதி வரும் இல்லையா, அந்த கொஷின்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேறுபடுத்துக அப்படின்னு எந்த கொஷினை பார்த்தாலும் இயற்பியலாக இருக்கட்டும், வேதியியலாக இருக்கட்டும், இல்லை உயிரியலாக இருக்கட்டும், அந்த மாதிரி வேறுபடுத்துக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பயன்கள், அடுத்தது கூறுகள், அதாவது சரிங்களா, வேறுபடுத்துக, பயன்கள், பண்புகள், இந்த மாதிரியான பேட்டர்ன் கொஷின்ஸ் எல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா கம்பல்சரி அது வந்து ஒரு டூ மார்க்கு ஃபைவ் மார்க் அந்த மாதிரி நமக்கு கண்டிப்பாக வரும். அது கொஷின் பேப்பர் டிஸ்கஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.